சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மே இருபத்தி ஏழில் போக்குவரத்து கழக ஊழியர்கள் உண்ணாவிரத போராட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து தாமதமாகி வருகின்றன. பேச்சுவார்த்தைகள் பிப்ரவரி பதிமூன்று அன்று நடைபெற்றன. அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்க வேண்டும். போக்குவரத்து ஊழியர்களுக்கு மற்ற துறை ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி இருபத்தி இரண்டு மாத ஓய்வூதிய பலன்கள், ஓய்வு பெற்றவுடன் பண பலன்கள், ஓய்வூதியத்துடன் ஒப்பந்த பலன்கள் போன்றவை வழங்கப்பட வேண்டும். மேலும் சுகாதார காப்பீட்டு பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். வாரிசு பணிகளை வழங்குவதோடு காலியாக உள்ள பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நூறு மையங்களில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து தாமதமாகி வருகின்றன. பேச்சுவார்த்தைகள் பிப்ரவரி பதிமூன்று அன்று நடைபெற்றன. அதன் பிறகு பேச்சுவார்த்தை நடத்த அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்க வேண்டும். போக்குவரத்து ஊழியர்களுக்கு மற்ற துறை ஊழியர்களுக்கு இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கப்பட வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அகவிலைப்படி இருபத்தி இரண்டு மாத ஓய்வூதிய பலன்கள், ஓய்வு பெற்றவுடன் பண பலன்கள், ஓய்வூதியத்துடன் ஒப்பந்த பலன்கள் போன்றவை வழங்கப்பட வேண்டும். மேலும் சுகாதார காப்பீட்டு பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். வாரிசு பணிகளை வழங்குவதோடு காலியாக உள்ள பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் நூறு மையங்களில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.